ஆ ஆ ஆ. அப்பா மட்டும் இல்லைன்னா, அப்பா மட்டும் இல்லைன்னா உலகம் எப்பவுமே செல்லாதையா. அப்பா மட்டும் இல்லைன்னா உலகம் எப்பவுமே செல்லாதையா. அவர் இல்லாம ஏதும் இல்லை உசுறு அவர் போட்ட சொந்தம் ஐயா. அப்பா மட்டும் இல்லைன்னா உலகம் எப்பவுமே செல்லாதையா. அவர் இல்லாம ஏதும் இல்லை உசுறு அவர் போட்ட சொந்தம் ஐயா. கருப்பான உன் உடம்பு அது உழைப்பால தேஞ்சதையா. நீ நெருப்பாக எரிஞ்சாலும் எனக்கு வெளிச்சத்தை தந்தீரையா, எனக்கு வெளிச்சத்தை தந்தீரையா. அப்பா மட்டும் இல்லைன்னா உலகம் எப்பவுமே செல்லாதையா. அவர் இல்லாம ஏதும் இல்லை உசுறு அவர் போட்ட சொந்தம் ஐயா. என்ன பெத்த ஐயா, என்ன பெத்த ஐயா. உன் தோளேறி நாம் பார்த்தேன் அந்த வெண்ணிலவும் மறைஞ்சிருக்கா. உன் காலேறி நான் நடந்தேன் அந்த காலம் என்ன கரைஞ்சிருக்கா. உன் தோளேறி நாம் பார்த்தேன் அந்த வெண்ணிலவு மறைஞ்சிருக்கா. உன் காலேறி நான் நடந்தேன் அந்த காலம் என்ன கரைஞ்சிருச்சா. உன் மார் மேல நான் தூங்க நீ சொன்ன கதை மறக்கலையா. இப்ப நீ மலை மேல போயிருக்க உன்னை நான் நினைச்சி அழுகிறையா.
உன் மார் மேல நான் தூங்க நீ சொன்ன கதை மறக்கலையா. இப்போ நீ மலை மேல போயிருக்க உன்னை நினைச்சி நான் அழுகிறையா. ஓயாம நீ உழைச்சே அந்த உழைப்பாலே நான் படிச்சேன். ஓடாக நீ இழைச்சே உன் பட்டினியால் நான் வளர்ந்தேன். சோகத்தை நீ மறந்து கோடி சுகம் இழந்து எங்களை நீ காத்து நின்னு. நான் காணா கடவுளெல்லாம் உன்னை கண்டு தெரிஞ்சுக்கிட்டேன். படிச்சி நாம் பட்டம் வாங்க அப்பா நீ பட்ட பாட புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒழிச்சித்தான் ஓசரப்போ ஐயா நீ பக்கம் இல்லையே பரிதவிச்சேன். அப்பா மட்டும் இல்லைன்னா உலகம் எப்பவுமே செல்லாதையா. அவர் இல்லாம ஏதும் இல்ல உசுறு அவர் போட்ட சொந்தம் ஐயா. உன் கோவப்பழ கண்ணுக்குள்ளே நான் கோபத்தை பார்த்ததில்லை. உன் நவப்பழ கன்னத்திலே துளி கண்ணீரை கண்டதில்லை. நான் கோவப்பழ கண்ணுக்குள்ளே உன் கோவத்தை பார்த்ததில்லை. உன் நவப்பழ கன்னத்திலே துளி கண்ணீரை கண்டதில்லை. உன் மூச்சோட வாசத்திலே நான் முன்னேற உழைக்கிறையா. நீ மலையாளம் போனாலும் ஏன் பூலோகம் நீதானையா. உன் மூச்சோட வாசத்திலே நான் முன்னேற உழைக்கிறையா. நீ மலையாளம் போனாலும் ஏன் பூலோகம் நீதானையா. தேயாத சந்திரனா நான் உறங்கித்தான் முழிச்சிருந்தேன். ஆண் தாயாக நீ இருந்து என் கனவத்தானே சுமந்து தேயாத சந்திரனா நான் உறங்கித்தான் முழிச்சிருந்தேன். ஆண் தாயாக நீ இருந்து என் கனவத்தானே சுமந்து காயங்கள் சுமந்த காலம் பூரா நடந்து எங்களை நீ வாழ்த்திருப்பு. நீ பேசாம உன்னத்திலே உன் வழிகளை புரிஞ்சிக்கிட்டேன். காயங்கள் சுமந்த காலம் பூரா நடந்து எங்களை நீ வளர்த்தெடுத்து நீ பேசாம உன்னத்திலே உன் வழிகளை புரிஞ்சிக்கிட்டேன். படிச்சின பட்டம் வாங்க அப்பா நீ பட்ட பாட புரிஞ்சிக்கிட்டேன். நான் உழைச்சித்தான் ஒசரப்போ ஐயா நீ பக்கத்தில இல்லையே பரிதவிச்சேன். கல்யாணம் ஆகிறப்போ நீ கல்லாட்ட பண்ணாத மறந்துட்டியா. கல்யாணம் ஆகிறப்போ நீ கல்லாட்ட பண்ணத மறந்துட்டியா. ஐயா எனக்குன்னு மகனும் இல்லை, ஐயா உன்னை நானும் மறக்கவில்லை. ஐயா எனக்குன்னு மகனும் இல்லை, உன்னை நானும் மறக்கவில்லை. அப்பா மட்டும் இல்லைன்னா உலகம் எப்பவுமே செல்லாதையா. அவர் இல்லாம ஏதும் இல்லை, உசுரே அவர் போட்ட சொந்தம் ஐயா. அப்பா மட்டும் இல்லைன்னா உலகம் எப்பவுமே செல்லாதையா. என்ன பெத்த ஐயா, இந்த பிடிவாதம் உனக்கு தகாதையா.